தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு ஒன்று மொழி வரலா மொழி வரலாறு திராவிட மொழிகள். வினாக்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், அதுக்கான விடைகள். உல கேள்வி எண் ஒன்று, உலக மொழிகளை எத்தனை மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளனர்? இதில் விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளனர். இந்தியாவில் வழங்கும் மொழி குடும்பங்கள் மொத்தம் எத்தனை? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நான்கு மொழி குடும்பங்கள் பிரித்த நான்கு மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளனர். மூன்றாவது கேள்வி பாருங்க, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. இது ஏற்கனவே ஒரு முன்னாடி கேள்வி பாருங்க. இந்தியாவினோட மொழி குடும்பங்கள் நான்குன்னு சொன்னோம் இல்லையா, அதை ஒட்டி தான் அந்த கேள்வி. கீழே நான்கு மொழி குடும்பங்கள் இருக்குது. இதில் எது வேறுபட்டது காணப்படும் நம்ம எடுக்கணும். திராவிட மொழி குடும்பம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா, இருக்குது. ஆரிய மொழி குடும்பம் இருப்பா என்பதுதான் கேள்விக்குறி. சீனோ திபெத்திய மொழி குடும்பம் இருக்குது, இந்தோ ஆரிய மொழி குடும்பம் இருக்குது. அப்போ இதில் வேறுபட்டது என்ன அப்படின்னா ஆரிய மொழி குடும்பம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ அதுதான் வேறுபட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களில் மிக தொன்மையாக தொன்மை வாய்ந்தது எது? இது மூன்றாவது கேள்விக்கும் நான்காவது கேள்விக்கும் தொடர்பு இருக்குது. இதில் எது மிக தொன்மை வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திராவிட மொழி குடும்பம் தான் தொன்மை வாய்ந்தது. நான் மூன்றாவது கேள்வி குறிப்பிட்டிருப்பேன், ஆரிய மொழி குடும்பம்னு சொன்னீங்களா, அந்த இடத்துல எது வரணும் அப்படின்னா ஆண்ட்ரிக் மொழி குடும்பம் அல்லது முண்டா மொழி குடும்பம், அதுதான் அங்கே வரணும், சரிங்களா. அப்போ ஐந்த திரா வேறுபட்டது நான்கு மொழி குடும்பம் பார்க்கும்போது திராவிட மொழி குடும்பம், ஆண்ட்ரிக் அல்லது முண்டா மொழி குடும்பம், சீனோ திபெத்திய மொழி குடும்பம், இந்தோ ஆரிய மொழி குடும்பம், இந்த நான்கு தான் பார்த்துங்க. கேள்வி எண் ஐந்து, அப்போ தொன்மை வாய்ந்த மொழி குடும்பம் பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம். ஐந்து கேள்வி எண், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தவை என்று முதன் முதலில் கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குமரலில் பட்டர் இல்லை, கால்டுவெலும் கிடையாது, சட்டர்ஜியும் கிடையாது, எல்லிஸ் தான் அது மாதிரி சொல்லியிருக்காருங்க, சரிங்களா. கேள்வி எண் ஆறு, திராவிட மொழிகளின் திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவரும் இவர்தான். யார் அப்படின்னா அவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ஒப்பியல் ஆய்வின் தந்தைனாவே கால்டுவெல் தான் வரணும். அடுத்து வரிசைப்படுத்துக. இது கொஞ்சம் சிரமம் மாதிரி உங்களுக்கு தெரியுமா, ரொம்ப எளிமையாக ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு திராவிடம் இருக்கணும், லாஸ்ட்டில் தமிழ் இருக்கணும். திராவிடத்திலிருந்து தான் தமிழ் வந்ததுன்னு சொன்னது கால்டுவெல்லோட கூற்று. அதன் அடிப்படையில் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. அதில் விடை குறிப்பு இ, திராவிடம், திரமிடம், திரமிழம், திரமினோ, தமினோ, தமிழ். இதுதான் விடை குறிப்பு இ. விடை குறிப்பு இ, அதுதான் சரி. அடுத்து அப்போ இது யாரோட, இது சொன்னது யாருன்னா கால்டுவெல், அதனோட வரிசைப்படி வரிசைப்படுத்திருக்காரு. கேள்வி எண் எட்டு, திருந்திய திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? அப்போ திருந்தியன்னு கேட்கும்போது திருந்தாத திராவிட மொழிகளும் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. திருந்திய திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனைன்னா ஆறுங்க. திருந்தாத திராவிட மொழிகளும் ஆறு தான், அதை ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள்.
எழுத்து வடிவமும் இலக்கிய வளமும் இல்லாமல் பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்திய திராவிட மொழிகள் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா துளு, குடகு. நம்ம தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு மொழின்னு சொல்லுவாங்க. துளுவும் குடகும் தான் திருந்திய மொழி. ஆனால் எழுத்தும் கிடையாது, இலக்கிய வளமும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோத்தா கோடா என்பது திருந்தாத மொழிகளில் வந்துடும். அடுத்து பத்தாவது எண் கேள்விகள் பொறுத்துக. இதோட எண்ணிக்கை வட திராவிட மொழிகள் எத்தனை மொழிகள் இருக்குது அதுதான் எண்ணிக்கை தான் பார்த்துருக்கோம். வட திராவிட மொழிகளில் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்று மொழிகள். நடு திராவிட மொழிகள் பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று, தென் திராவிட மொழிகள் எட்டு. அப்போ விடை குறிப்பு ரெண்டு ஒன்று மூணு, இதுதான் விடை குறிப்பு. எத்தனை நீங்கள் எத்தனை வினாக்கள் விடை சரியாக முடிவு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் முடிவு பண்ணுங்கள். நன்றி.